நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று யாருக்கும் ஃபோன் பண்ணவங்க எந்த ஒரு நபருக்கும் பதில் கொடுக்கல, மெசேஜ் பண்ணல, வீடியோ கூட போடலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, என் ஃப்ரெண்டோட அவங்க அம்மாவுக்கு மார்பக புற்றுநோய். அதனால் கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் சர்ஜரிக்காக அட்மிட் பண்ணியிருந்தோம். கூடவே இருந்ததுனால யாருக்கும் எந்த தகவலும் கொடுக்க முடியல. டாக்டர்கிட்ட இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இரவு நேரங்களில் அதிக நேரம் கண் முழிச்சு இருக்கிறது, ஜீரணம் ஆகாமல் இருக்கிற இந்த மட்டன், சிக்கன், புரோட்டா இந்த மாதிரி சாப்பிட்றது, குறிப்பாக இந்த பிராய்லர் சிக்கன் சாப்பிட்றது, அதுக்கப்புறமா இந்த பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட இந்த மசாலா ஐட்டம் இதெல்லாம் சாப்பிட்றது தான் இந்த கேன்சருக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பெண்களுக்கு மார்பகங்களில் கட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை காலதாமதம் செய்யாமல் உடனடியாக மருத்துவரை போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா நண்பர்களும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளில் பல பேர் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது பர்ஸை தொலைச்சிருவோம், school certificate, Aadhaar card, PAN card இந்த மாதிரி நிறைய தொலைச்சிருவோம். நிறைய நபர்களை தொலைச்சிட்டு போயிட்டுருப்பாங்க. அதை நாம் கூட பார்த்துருப்போம். அதை எடுத்து பஸ்ஸில் கூட அப்படியே விட்டுட்டு கூட வந்திருப்போம். இல்லைனா அதை எடுத்து வாட்ஸ்அப்பில் போடுவோம், இந்த மாதிரி இருக்குது வேணும்னா வந்து வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் செய்யாமல் அதில் ஒரு ஆதார் கார்டோ அல்லது ஏதாவது ஒரு முகவரி உள்ள ஒரு பர்ஸோ ஒரு பேக்கை காணாமல் போச்சு அப்படின்னா அதை அந்த அட்ரஸுக்கு ஒரு கொரியர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் பே பண்ணி பண்ணலாம் கூட பரவாயில்ல, ஒரு 2 பே அப்படின்னு போட்டிங்கன்னா அவங்க யாருக்கு போய் சேரணுமோ அவங்க காசு கொடுத்துட்டு வாங்கிப்பாங்க. ஸோ நம்மளுடைய myv3ads உறுப்பினர் கூட ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைவில் கூட முந்தா நேற்று சொன்னார். அதெல்லாம் யாராக இருந்தாலும் நிறைய நபர்கள் அதில் காசு கூட இருக்கும், அதை நீங்கள் கூட எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா காசு கூட எடுக்காமல் அனுப்பிவிட்ற நல்ல உள்ளவங்க இருப்பாங்களா என்னென்னு எனக்கு தெரியல, இருந்தால் சந்தோஷம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பேக்கோ ஒரு school certificate, Aadhaar card, PAN card, ATM இதில் இல்லை தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அட்ரஸ் இருந்தால் அனுப்பி வைங்க. நமக்கும் அதே மாதிரி ஒரு சூழல் வரும்போது மற்ற நண்பர்களும் அனுப்பி வைப்பாங்க அப்படின்றது ஒரு நல்ல கருத்தை சொல்கிறேன். கேட்குறவங்க கேட்டுக்கோங்க, பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கோங்க. myv3adsல் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின் வேலட் அமௌண்ட்டை வச்சு நம்ம எப்படி நம்மளுக்கு கீழே பின்னு போடலாம். புதிய நிறைய சிஎம் உறுப்பினர்களாம் வந்திருக்கீங்க. அவங்க எல்லாமே என்ன கேட்குறாங்கன்னா, எனக்குள்ள 3 நபர்கள் 4 நபர்களை கிரவுண்ட் மெம்பராக சேர்த்து விட்டுருக்கேன், எனக்கு பின் வேலெட்டில் அமௌண்ட் இருக்குது, அதை வச்சு நானே வந்து பிஎம் பின்னு அப்டேட் பண்ணிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. யாரும் வந்து அவங்க பின் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு தன்னைத்தானே பின்னை வந்து அப்டேட் பண்ண முடியாது. குறிப்பாக பிஎம் பின்னு அப்டேட் பண்ணவே முடியாது. ஆகஸ்ட்டு 1ஆம் தேதி 2023 ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் பின் வாலெட்டில் அமௌண்ட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கம்பெனிக்கு சொல்லி அந்த பின் வாலெட்லேருந்து உங்களை பிஎம்மாக அப்டேட் பண்ண வச்சுருக்கலாம். உங்களுக்கு கீழே இருக்கிற டைரக்டு மெம்பர்களுக்கு நீங்கள் பின் வாலெட்லேருந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம் பிஎம் பின்னு. ஆனால் ஆகஸ்ட் 1 நம்மளுடைய ஸ்டோர் திறப்பு விழா நடந்துச்சு. அதிலிருந்து அதுக்கு பின்னாடி வரைக்கும் இனிமே வந்து பின் வாலெட்லேருந்து பிஎம் பின்னு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணவே முடியாது. அது எங்கே தான் போய் வாங்கணுன்னா ஸ்டோரில் தான் போய் வாங்கணும். அந்த ஸ்டோரெல்லாம் எங்கே இருக்குதுன்னா உங்கள் அப்ளிகேஷனில் ஸ்டோர் டீட்டெயில்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு தமிழ்நாடு இல்லை தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர் அப்படின்னு டிஸ்ட்ரிக்டை கொடுத்து சர்ச்சு கொடுத்தீங்கன்னா அந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஸ்டோர் டீட்டெயிலெலாம் காமிக்கும். அதில் ஃபோன் நம்பர்லாம் இருக்கும். அதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் போய் அவங்கக்கிட்ட அந்த 360 ரூபாயை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ஃபேஸ் கேர் பவுட்ரு ப்ளஸ் இந்த பிஎம் பின் இதை ரெண்டையும் வாங்கிக்கலாம். பின் வாலெட்லேருந்து பிஎம் அப்டேட் பண்ண முடியாது. அடுத்தது என்ன தான் பண்ண முடியும்? உங்களுடைய வேலெட்டில் பின் வேலெட்டில் 3060 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய டைரெக்டில் இருக்கிற ஒரு மெம்பரை நீங்கள் சில்வர் மெம்பரை நீங்கள் அப்டேட் பண்ண வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 30,360 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே டைரெக்டாக இருக்கிற ஒரு பிஎம் மெம்பரையோ அல்லது ஒரு சில்வர் மெம்பரையோ நீங்கள் கோல்டாக அப்டேட் பண்ண வச்சுக்கலாம். அதுவே உங்கள் பின்பாட்டில் 60,660 ரூபாய் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற பிஎம், சில்வர், கோல்டு யாராக இருந்தாலும் டைமண்ட் மெம்பராக அப்கிரேட் பண்ண வச்சுக்கலாம். அதுவே உங்கள் பின் வாலெட்டில் 1,21,260 ரூபாய் இருந்துச்சுன்னா பிஎம்மாக இருக்கக்கூடிய ஒரு நபரை சிஎம்மாவாக மாற்றலாம். சில்வர், கோல்டு, டைமண்டு இருக்கிற உறுப்பினர்களையும் சிஎம்மாக நீங்கள் மாற்றிக்கலாம். இதை எப்படி சார் மாற்றணும்? உங்களுடைய யூசர் நேம் குமார் 1997, இது உங்களுடைய யூசர் நேம். உங்களுக்கு கீழே 1,21,260 ரூபா உங்கள் பின் வாலெட்டில் இருக்குதுன்னா இந்த யூசர் நேமை உங்களுடைய அப்ளைனுக்கு சொல்லலாம், அல்லது ஸ்டோர்காருக்கு சொல்லலாம், அல்லது ஜோனல் ஆஃபீஸ் உங்கள் அப்ளிகேஷனில் கான்டாக்டர்ஸ்னு ஒரு காலம் இருக்கு இல்லையா, அந்த ஜோனல் ஆஃபீஸ்க்கு நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் உங்களுக்கு கீழே பிஎம்மாக மாறி இருப்பாங்க இல்லையா, யார் இப்போ கிரோனாவோ டைமண்டாவோ கோல்டாவோ மாற நினைக்கிறாங்களோ உங்களுக்கு கீழே யாரை நீங்கள் பின் வாலெட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய அந்த பிஎம் டேஷ்போர்டு, உங்களுடைய யூசர் நேம், அதாவது அப்ளைனுடைய யூசர் நேம் அப்டேட் ஆக போகிறார் இல்லையா அவருடைய அந்த பிஎம் டேஷ்போர்டு, இதை ரெண்டையும் அவங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 2 ஒர்க்கிங் டேஸில் உங்கள் பின் வாலெட்டிலேருந்து அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் யாரை அப்டேட் பண்ண சொன்னீங்களோ அவங்களுக்கு பின்னு அனுப்பிடுவாங்க. அடுத்த கொஸ்டின், என்கிட்ட ஒரு 60,000 இருக்குது பின் வாலெட்டில், அந்த 60,000 எடுத்துக்கிட்டு மீதி 60,000 நான் பணமாக கட்டுறேன், ஒரு மெம்பரை வந்து க்ரௌன் மெம்பராக மாற்ற முடியுமானா முடியாது. நீங்கள் வந்து சில்வர் ஆகட்டும் அல்லது கோல்டு, டைமண்ட், க்ரௌன், பிஎம் எதுவாக இருந்தாலும் பின் வேலெட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா முழு தொகையும் அதில் இருக்கணும். இப்போ ஒரு மெம்பர் வந்து க்ரௌன் மெம்பருக்கு வந்து பின் வேலெட்லேருந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் எதுவுமே வராது. நீங்கள் பிளான் அப்கிரேடும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்கள் பிஎம்மாக மாறி இருந்தால் போதும், அப்ளைனுக்கிட்ட பின் வாலெட்டில் அமௌண்ட் இருந்தால் போதும். பிஎம் டேஷ்போர்டு அப்ளைனுடைய அந்த யூசர் நேம் ரெண்டையும் அனுப்புனா உங்களுக்கு எந்த ஆஃபரும் வராது. 1,21,260 ரூபா உங்கள் பின் வாலெட்டில் இருந்துச்சுன்னா அதை கழிச்சிக்கிட்டு உங்களுக்கு பின்னு அனுப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பிஎம் பின்னை வந்து நாமளே யாரும் அப்டேட் பண்ண முடியாது, நிறுவனம் தான் அப்டேட் பண்ணும். பின் வாலெட்டில் இருக்கிற ஃபுல் அமௌண்ட்டு இருந்தால் தான் எந்த பிளான் அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் பின் வாலெட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அதுவும் உங்களுடைய டைரக்ட் டவுன்லைனுக்கு மட்டும்தான் பண்ண முடியும். மூணாவது நாலாவது டவுன்லைனில் இருக்காங்க சார், அவங்களுக்கெல்லாம் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ணவே முடியாது. அடுத்தது நிறைய நபர்கள் வந்து இந்த ப்ராடக்ட் வாலெட்டை பற்றி கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் புதிய நபர்கள் அதெல்லாம் போய் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வீடியோ அது சார்ந்து நான் உங்களுக்கு போடுறேன், தெரிஞ்சுக்கலாம் ப்ராடக்ட் வாலெட்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதனால் பின் வாலெட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க யாருக்காச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் மீண்டும் மீண்டும் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ நான் ரிப்ளை பண்ணலைன்னா நான் ரிப்ளை பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்திருப்பேன். அதுதானே காரணம் தவிர மற்றபடி யாருக்கும் ரிப்ளை பண்ணக்கூடாது அப்படின்ற எந்த ஒரு காரணமும் கிடையாது. அதனால் யாருக்காச்சும் பண்ணாமல் இருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க, மறுபடியும் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா டெய்லி நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு அதையும் தாண்டி சில வேலைகள்லாம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு என்னால் ரிப்ளை பண்ணாமல் இருந்திருப்பேன் அப்படின்றது தான் என்னோடய கருத்து. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv3adsல் ஜாயின் பண்ணணும், இலவச ஒரு வாய்ப்பு ஜாயின் பண்ணி தான் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv3adsல் இணைந்து விடலாம். எத்தனையோ ஆன்லைன் ஜாப் வருது போகுது, நிறைய கேள்விக்குரிய விமர்சனங்களுக்கெல்லாம் ஆளாகுது. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை எந்த பிரச்சனைக்கும் ஆளாகாமல் எந்த ஒரு விமர்சனத்துக்கும் ஆளாகாமல் போயிட்டுருக்குது அப்படின்னா அது myv3ads தான். நிறைய பேர் கேட்கலாம், சார் யூடியூப்பில் நிறைய பேர் நெகட்டிவாக போடுறாங்களே, போடுறவங்க போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு உண்டான விளக்கத்தை நிறுவனம் கண்டிப்பாக கொடுக்கும். இன்னொரு விஷயம், ஜிஎஸ்டி வந்து சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது சார்ந்த நிறுவனத்தினுடைய எம்டி உங்களுக்கு அறிவிப்பு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அதுக்குண்டான விளக்கத்தை சொல்கிறேன், சரிங்களா? எப்பயுமே ஒரு நிறுவனம் அப்படின்னா வளர்ந்த வரும் நிறுவனம்னா அன்று முதல் நிறுவனம் ஆரம்பித்த அன்று முதல் இன்றைக்கி வரைக்கும் நிறைய விமர்சனம் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக நிறுவனம் யாருக்கும் பேமெண்ட் கொடுக்காம இல்லை, நிறுவனம் வீடியோ போடாமல் இல்லை, நிறுவனத்தினர் வீடியோ ஓடாமல் கிடையாது, மீட்டிங் நடத்தாமல் இல்லை, ஆஃபீஸ் எங்கேயும் உருவாக்காமல் இல்லை. இப்போ கூட மதுரையில் ட்ரைனிங் நடந்திருக்குது. அதனால் அவங்களாம் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னா நிறுவனம் இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்தால் அப்போ இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை வந்திருக்குமா இருக்காதா? அதை நாமளும் கொஞ்சம் யோசனை பண்ணணும். சரி, ஓகே, எது எப்படியோ யாருக்கு நம்பிக்கை இருக்குதோ அவங்க myv3adsல் ஜாயின் பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லையா நீங்கள் எப்பயும் செய்கிற வேலையை நம்பிக்கையோடு செய்யுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.